நல்லொரு தின வாழ்த்துக்களை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளுகிறேன். நாம் அனைவரும் சந்தோஷமாக இருப்பதான் எல்லாரும் ஆசைப்படுகிறோம். யாரும் சங்கடப்படுவதற்கு ஆசைப்படுறதில்லை. அப்பதான் ஒரு கேள்வி வருது, சந்தோஷம் என்றால் என்ன, அது எங்க இருக்கிறது? எல்லாமே நம்ம உள்ளதான் இருக்குதுங்க. ஆனா இந்த உலகத்துல எது சொர்க்கம் எது நரகம்? நம்ம எல்லாரும் சொல்றோம், ஐயோ நான் இன்னைக்கு வாழ்ந்து அறுபது வருஷம் கழிஞ்சு நானு சொர்க்கத்துக்கு போவேன். அல்ல, அறுபது வருஷம் கழிஞ்சாலும் இதே பூமியில தான் வந்து பிறக்கணுங்க. இந்த பூமியில தான் எல்லாமே இருக்குது, இந்த பூமியில தான் எல்லாமே நடக்குது, இந்த உலகத்துலதான் எல்லாமே இருக்குது. சொர்க்கம் நரகம் எல்லாம். சந்தோஷமும் துக்கமும் எங்க இருக்கிறதோ அதே போல சொர்க்கமும் நரகமும். அப்ப நமக்கு இந்த சொர்க்கம் கிடைக்கிறது என்றால் புண்ணியம், நாம் செய்யும் நல்ல காரியங்கள் ஒண்ணு சேர்ந்து நமக்கு தருகிற விஷயத்தை தான் என்னது சொர்க்கம். ஒரு ஆளு நிம்மதியாக சந்தோஷமாக தன் வாழ்க்கையை முன்னெடுத்து கொண்டு செல்லுகிறார். அவரு ரொம்ப மிக சாந்தமாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாக இருக்கிறார் என்றால் அந்த மனிதன் மிக சிறந்த முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த சிறந்த முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மனிதனுக்கு அவன் செய்யும் கர்மாதான் அவனை அந்த அளவுல வைத்திருக்குது என்றால் நாம நிறையவங்க அதை புரிஞ்சு கொள்றதில்லை. ஐயோ அவனுக்கெல்லாம் நல்லா நடக்குதே, எனக்கு ஒண்ணும் நல்லா நடக்கிறது இல்லையே. காரணம் பாப புண்ணியம். அவ பாப புண்ணியத்தை அளந்து பாருங்க, வாழ்க்கையை மாற்றம் வரும். பாவ புண்ணியம் எப்படி அளப்பது, அதை எப்படி தெரிஞ்சு கொள்வது என்றால், நாம் நம் வாழ்க்கையிலே செய்யும் ஒவ்வொரு பணியும் ஒவ்வொரு வார்த்தையும் நேர்மையாக இருந்தா. இப்ப சொர்க்கவாசி அப்படின்னால் சொர்க்கத்திலே வசிப்பவன் என்றால் என்ன? அவர் இருக்கிற இடத்துல அவருக்கு எல்லா விதமான வேண்ட விஷயங்கள் எல்லாம் நடக்குது. எதுவும் அவர் கேட்க வேண்டிய தேவையில்லை, தானாவே வந்து விடுகிறது. அப்ப தானாகவே வந்து விடுற விஷயம் மிக ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறது. அப்போது நமக்கு எல்லாம் கிடைத்து நாம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிற இடம்தான் சொர்க்கம். அப்ப எது நமக்கு சந்தோஷம் தரலையோ, எது நமக்கு நல்லொரு ஆனந்தத்தை தரலையோ அது நரகம். அப்ப அது இங்க இல்லையா? சிலவா சொல்லுவா இல்லையா, ஐயோ எவ்வளவு நான் உழைத்தும் எவ்வளோ பாடுபட்டும் என்னால நல்லா வாழ முடியவில்லை, அது நரக வேதனை.
சிலவங்க அவ்வளோ செழிப்பாக நல்லாக சந்தோஷமாக ஆனந்தமாக நல்லா இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையும் சிறப்பாக தான் இருக்குது, அதுவும் எங்கேயும் குறைந்து போகவில்லை. அதனால நாம் அனைவரும் எப்போதும் சந்தோஷமாகவும் நிம்மதியாக இருப்பதுக்கு வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி இருந்தா மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். முயற்சி இல்லாதது வெற்றி இல்லாத உலகம். இப்ப நல்ல மாதிரி நாம வாழணும் என்றால் நம்மளோட முயற்சி எப்போதும் மேல் நோக்கி இருக்க வேண்டும். யாரோட மனதையும் காயப்படுத்த வேண்டாம். யாரோட சிந்தனையிலே நாம போய் குழப்பத்தை உருவாக்க வேண்டாம். நீங்கள் நீங்களாக இருங்க, அவங்க அவங்களாக இருக்கட்டும். மனிதனை புரிந்து கொள்ளுங்க, தன் குடும்பத்தை புரிந்து கொள்ளுங்க, அவங்க அவங்க கணவன் மனைவிகள் புரிந்து கொள்ளுங்க, பிள்ளைகள் புரிந்து கொள்ளுங்க, பெரியவங்க புரிந்து கொள்ளுங்க. புரிந்து வாழ்ந்தால் சந்தோஷமே, புரியா வாழ்ந்தால் ஒண்ணுமே இல்லை. அதனால நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எல்லாமே இறைவன் நிச்சயமாக நடக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்வதும் இறைவன் தான். அதனால இறைவனை கைவிடாமல் பிடித்து கொண்டு தன் வாழ்க்கையிலே நல்ல சிந்தனைகளை கொண்டு வந்து நல்ல காரியங்களை செய்து வாழ வேண்டும். எந்த ஒரு காரணம் வந்தாலும் யாரையும் நாம பழிக்க வேண்டாம், யாரையும் நாம் கஷ்டப்படுத்த வேண்டாம், யாரையும் நாம் தேவையில்லாம புறக்கணிக்க வேண்டாம். அப்ப பாவ புண்ணியங்க அளவில தான் இந்த உலகத்தில் நாம் சந்தோஷமாக வாழ்கிறோம் என்று சொன்னதை பரிபூர்ண மனதாக புரிந்து இன்று முதல் புண்ணியத்தை சேர்த்து கொள்ளுங்கள். புண்ணியத்தை சேர்த்து கொண்டால் நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். சிலவங்க சொல்லுவாங்க, அவனுக்கு என்ன நிறைய பணம் இருக்கிறதா வாழ்ந்து கொண்டிருக்கிறான், அவன் செய்த புண்ணியம் அவன் இன்னைக்கு நல்லா இருக்கிறான். அதனால நாம் அனைவரும் நல்ல விஷயங்களை செய்து புண்ணிய காரியங்களை சேமிப்போம், வாழ்க்கையில ஆனந்தமாக இருப்போம். என்றும் இறைவனால் அனுகிரகிக்கப்பட்ட நாம் அனைவரும் சந்தோஷமாக இருந்து நல்ல விஷயங்களை பின்பற்றி நல்ல ஒரு குடும்பத்திலே ஒரு குடும்பநாதனாக, ஒரு குடும்ப தலைவியாக, குடும்பத்திலே நல்ல ஒரு சிறந்த மனிதனாக வாழ வேண்டும். நாட்டுக்கும் என்னோட பங்களிப்பு மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நீங்க அனைவரும் நினைங்கள். என்றும் இறைவன் ஆனந்தத்துல.